மக்களே, ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, train number one six one zero one, one six one zero two Tambaram to Kollam, Kollam to Tambaram, டெம்பரரியாக தாம்பரம் வரையும் இயங்கிட்டு இருக்கு மக்களே. ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து கொல்லம் டு எக்மோர் வண்டி, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து இது அதாவது எல்ஹெச்பி கோச் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆம், அதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸோட ஒப்படைச்சிருந்தாங்க மக்களே. பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சாந்தேதி வரப்போகுது. பட் ஸ்டில் அதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்த மாதிரி தெரில. ஏன்னா because வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம், அதாவது எல்ஹெச்பி கோச் வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அப்டேட் வந்து நமக்கு ரீசெண்ட் டேஸ், அதாவது பக்கத்தில் நெருக்கத்தில் வரும்போது வந்து அதுக்கான இன்னொரு ஒரு ஹெட்ஸ்அப் மாதிரி கொடுப்பாங்க. பட் இப்போ வரையும் அதுக்கான அந்த ஹெட்ஸ்அப் இன்னும் வரவே இல்லை. கண்டிப்பாக கொடுப்பாங்களா என்னன்றது இன்னுமே தெரியல மக்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆ, ஜனவரி மாதத்துலேருந்து நிறைய கேரளா ட்ரெயின்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எல்ஹெச்பி கோச் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி டேட்டோட அறிவிச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு டேட்டோட அறிவிச்சிருந்தாங்க. பட் ஸ்டில் பார்த்திங்கன்னா இன்னும் அந்த ஹெட்ஸ்அப் மாதிரி எதுவுமே இன்னும் கொடுக்காம இருக்காங்க மக்களே. என்ன ரீசன்னு தெரியல. ஸோ பட் ஆனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா வந்து இ- இப்போ பதினெட்டு ஐசி ஐசிஎஃப் கோச்சோட ரன் ஆகிட்டு இருக்க வண்டி பார்த்திங்கன்னா எல்ஹெச்பி கோச்சாக மாறும்போது பதினேழு எல்ஹெச்பி கோச்சாக மாறப்போகுது. ஸோ அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் மக்களே. ஒரு கோச் வந்து குறைச்சிருவாங்க. பட் அது நார்மல் பாசஞ்சருக்கு எது எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாது மக்களே.